வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் நடவு முதல் அறுவடைக்கான செலவு வரவு கணக்கை பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இப்போ பழமை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உழுதவன் கணக்கு பார்த்தா உழவு கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியானதாக இந்த நிலைமை இருக்குது. வாங்க பார்க்கலாம். முதலாவதா நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒன்றரை ஏக்கர் பாத்தீங்கன்னா நடவு செஞ்சிருந்தோம். ஃபர்ஸ்ட் டிராக்டர்ல உழவு பண்ணதுக்கு எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி நூறு ரூபாங்க. இரண்டு முறை உழவு செய்தது செலவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் வீதம் வந்துடுச்சு. ஸோ இதுவே கம்மின்னு நினைக்கிறேன், ரொம்பவே அதிகமாக வந்திருக்கணும். ஸோ நம்ம முதல்ல பார்த்தீங்கன்னா கரும்பு கொஞ்சம் நல்லா இருந்ததால சீக்கிரமாக ஓட்டிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் செலவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. ஓட்டின செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய். நாற்றாங்கால் செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாயும், விதை நெல் பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பேக் பார்த்தீங்கன்னா மூணு வாங்கியிருந்தோம். ஒன்றரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேக்கு. ஸோ ஒரு பேக்கோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய். மூணு பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். நாற்று பறிக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூலி ஆளுக்கு ஐநூறு ரூபாய் வீதம் ஆறு கூலி ஆள் வந்திருந்தாங்க. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் வந்துடுச்சு. நாற்றாங்காலுக்கு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து கிலோ கிட்ட கொடுத்தோம். அது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் ஆயிருச்சு. செகண்ட் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்குருன்னு சொல்லக்கூடிய ஒரு குருணியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஏபின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு கிலோவும் போட்டோம். அதனோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபாய். நாத்தாங்கலுக்கு மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய் ஆச்சுங்க. நாத்து நடவு செய்வதற்கு எவ்வளவு செலவாயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம்பு அடிப்பதற்கு பார்த்தீங்கன்னா நிலத்தை சமப்படுத்துவதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஆச்சுங்க. நாத்து களைப்பதற்கு ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய், ஒரு ஆள் தான் வந்தாங்க. அண்டை வெட்டுவதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு ஆள் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய். நடவு செய்வதற்கு அடி உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்டம்பாஸ் போட்டிருந்தோம். ஒன்றரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா மூணு மூட்டை போட்டிருந்தோம். ஒரு மூட்டை விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா. மூணு மூட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி அறநூறுபா வரும். நடவு கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருக்கு முப்பத்தி ரெண்டு ஆள் தேவைப்பட்டுச்சு. ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய், முப்பத்தி ரெண்டு ஆளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூறுபா வந்துருச்சுங்க. மூன்றாம் நாள் களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுநூறுபா வந்துருச்சு. மொத்தமாகவே நடவு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்துருச்சுங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வரும் பொழுது பூ உரம்னு சொல்லிட்டு நம்ம எதை போட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம். ஸோ இது எவ்வளோ போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருக்கு ஐம்பது கிலோ போட்டோம். இதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு ரூபாய். அமோனியம் சல்பேட் எவ்வளோ போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஐம்பது கிலோ போட்டோம். அதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னப்பூச்சி மருந்து அடிச்சிருந்தோங்க. அது என்னென்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைசைக்ளோசோல் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிராம். ஒரு பாக்கெட்டோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இரண்டு பாக்கெட் வாங்கியிருந்தோம், எழுநூறு ரூபாய். ஸோ ப்ரொப்பனோப்பா சூப்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா எழுநூறு ரூபாய். ஸோ பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சுன்னு சொல்லக்கூடியது ஒரு கிலோ வாங்கிறதும் இதனோட விலையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபாய். கதிர் பருவத்தில் மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா வந்துருச்சுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன்.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுவடை செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் டிரைவிங், அதாவது வந்து மூவிங் இல்லாமல் நார்மலாக போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஆயிரத்தி எட்நூறுபா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றரை மணி நேரம் ஓடி இருந்துச்சு. இதற்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுபா. மூவிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உழைப்பா இது இந்த சேடை மாதிரி இருக்கிற கைனிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா வீதம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஓடிச்சு, அது ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா. டிராக்டர் நெல் அடு எடுத்து போகிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு நடை வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நடைக்கு ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு இரண்டு நடைக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டாங்க. ஸோ மொத்தமே அறுவடை செய்ததுக்கு எவ்வளோ செலவாயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா ஆயிடுச்சுங்க அறுவடைக்கு மட்டுமே. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம் தான். ஸோ இருந்தாலும் என்ன பண்ணுறது, இந்த ரொம்ப கொஞ்சம் ஒலை பாஞ்சதால கொஞ்சம் காஸ்ட் அதிகமாயிருச்சு. அடுத்தபடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் விற்பனைக்கு எடுத்து செல்வதற்கான செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாக்கு பை இப்போ எல்லாமே மஞ்சப்பை ஆயிருச்சு. ஸோ அந்த பையில தான் எடுத்துட்டு போனோம் நம்ம. ஸோ மஞ்சப்பை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பை வாங்கியிருந்தோம். ஸோ அதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வந்துச்சுங்க. நெல் மூட்டை பிடிப்பதற்கு ஒரு ஆளுக்கான கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாங்க. நாற்பத்தி ரெண்டு மூட்டைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபா வந்துருச்சு. டிராக்டர் வாடகையும் அந்த போல தான். ஒரு மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய் வாங்குவாங்க. நாற்பது மூட்டைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு மூட்டைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா கணக்கு பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபா வரும். நெல் எடை போடுவதற்கு கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல அவங்க வாங்குவாங்க ஒரு மூட்டைக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாற்பத்தி ரெண்டு மூட்டை எடுத்துட்டு போனதுக்கு நாற்பத்தி ஒரு மூட்டை ஐம்பத்தாறு கிலோ வந்துச்சு. இதுக்கு ஒரு நானூத்தி இருபது ரூபாய் ஆச்சு. நெல் போடுவதற்கான மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபா வந்துருச்சுங்க. நெல் நடவு முதல் அறுவடை வரை ஆகக்கூடிய செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா கரும்பு உழவு செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாயும், நாத்தாங்கல் மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாயும், மொத்த நடவு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எழுநூறு ரூபாயும், பதினைந்தாம் நாள் உர செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயும், பூ உரம் மற்றும் பூ மருந்துக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நூத்தி எழுபது ரூபாயும், அறுவடை செய்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயும், நெல் போடுவதற்கான மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட் நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபாயும், ஒரு முறை நெல் சாகுபடி செய்ய ஆகக்கூடிய செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் ஆயிருக்குங்க. நம்மளுக்கு ஒன்றரை ஏக்கர் தான் நம்ம நடவு செஞ்சிருந்தோம். அதற்கான செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் ஆயிருக்கு. ஸோ இதுல நம்மளுக்கு எவ்வளவு வருமானம் கிடைச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஒழுங்குமுறை வேளாண்மை விற்பனை கூடத்தால தான் நம்ம நெல் போட்டோம். ஸோ எழுபத்தைந்து கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா போச்சு. ஸோ நல்ல விலை தான். மொத்த நெல் மூட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொரு மூட்டை ஐம்பத்தாறு கிலோ வந்துச்சு.
ஒரு மூட்டை நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா வரும். பெருக்கல் நாற்பத்தி ஒரு மூட்டை ஐம்பத்தாறு கிலோ. இதுல ஈக்குவல் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரும். ஒரு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபாய் எழுபத்தி எட்டு பைசா வரும். ஸோ ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல நம்மளுக்கு கிடைச்ச விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விலை தான். ஸோ இதை மொத்தமா நம்மளுக்கு ஒரு நல்ல விலைன்னு கூட சொல்லலாம். ஸோ லாபமா கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு லாபம் கிடையாது தான். ஸோ அந்த அளவுக்கு லாபம் கிடையாது, ஒரு மிதமான லாபம் தான். இந்த அளவுக்குலாம் வந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏ டு Z பயிருக்கு மொத்த செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் நடவு முதல் அறுவடைக்கான மொத்த செலவு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, நாற்பதாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபா ஆயிருச்சு. ஸோ நெல்லின் மொத்த வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாதம் கழித்து எவ்வளவு கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் நம்மளுக்கு கிடைச்சது. ஸோ எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூறு மைனஸ் நாற்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி இருபதை போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். இந்த லாபம் போதுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பத்தாது. ஸோ இதுவே நீங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்ல வேளாண்மைகளாகட்டும் எவ்வளவு கொடுத்தா லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவிண்டாலுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா லாபகரமானது. அந்த நிலைமையில கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நெல்லின் விலை முப்பது ரூபாய்க்கு வரைக்கும் எடுக்கிற மாதிரி போகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி வேலைக்கு போற வேலையாட்களுக்கு மாசம் பதினஞ்சாயிரத்துக்கு மேல சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நெல் விவசாயம் பண்ற விவசாயிகளுக்கு மாசம் பத்தாயிரம் ரூபாய் கூட வருமானம் கிடைக்கல. அதுலயே தான் நம்ம குடும்பத்தை அனைத்து செலவுகளையும் ஓட்டணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம். அதனாலதான் நிறைய விவசாயிகள் கடனாளியாக காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறதால தான். ஸோ இதை விட அதிகமா இரட்டிப்பு லாபம் தரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வேற வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான நீங்களும் கால்குலேஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணீங்க. உங்களுக்கும் ஏக்கராவுக்கு எவ்வளவு செலவாயிருச்சு, நீங்களே எவ்வளவு லாபம் வந்துச்சு, அந்த லாபம் உங்களுக்கு போதுமானதா இல்ல அதுக்கு மேல தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நம்ம வீடியோ வந்து ரெகுலரா நம்ம யூடியூப் சேனல்ல போட்டுட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதுல இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் சரி கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். சோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்கும் நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கோ இல்ல வேற ஏதாச்சும் சாகுபடி செய்யற விவசாயிக்கோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்க. கண்டினியூவா நம்ம சேனல்ல வீடியோ ரெகுலரா போட்டுட்டு தான் இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. டாடா, பாய்.